வணக்கங்க. நம்ம கரும்புங்காட்டுக்கு அஞ்சரை அடி பாரில் சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்தோம். இப்போ கரும்பை வெட்டிட்டு கட்டையை அழிச்சு ஓட்டுறோம், ஓஸ் அடிபடாமல் ஓட்டிட்டு அந்த ஓஸை எடுக்கிறோம். எடுத்து திருப்பியும் அடுத்த பயிர் செய்கிறோம், க மஞ்சள் அதுக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். ஏதாவது ஒரு சில இடத்துல மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கரும்பு கட்டை வந்து குறுக்க இருக்கிற இதில் வந்து ஓஸ் மாட்டிக்க வராது. அதை மட்டும் இப்படி கொத்தில் களைச்சி விட்டு எடுத்தோம்னா எடுத்துக்கலாம். இதனோட நீளம் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு அடி நூற்றி தொண்ணூறு அடி நீளம் வரைக்கும் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு அஞ்சரை அடி வாழ்வு, அஞ்சரை அடிக்கு ஒரு டேக்கப் அப்படிங்கிறதுனால ஒரே வால்வை தான் வச்சுருக்கோம். இந்த ஓசெல்லாம் எடுத்துகிட்டு அதை திருப்பியும் செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது கொத்தில் அடிபட்ட இடம், ரொட்டேட்டரில் வெட்டி இருந்துச்சுன்னா அந்த இடம் மட்டும் சரி செஞ்சு திருப்பியும் மஞ்சள் பயிருக்காக நம்ம மறுபடி பயன்படுத்த போகிறோம். இதனுடைய வயசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓஸ் போட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் போட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது வரைக்கும் மூணு, இது இப்போ எடுக்கிறது நாலாவது தடவையாக எடுத்து திருப்பி பயன்படுத்த போகிறோம். இது கரும்புக்கு போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்கள், மண்ணுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி டேக்கப் எடுத்து போட்டிருக்கோம். எப்போவுமே வந்து அந்த மாதிரி போடாமல் மண்ணோட மட்டத்துக்கு மேலே ஒரு ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னோம்னா எல்லா பயிருக்கும் வந்து ஈஸியாக எடுத்து போட்டுக்கலாம். இது மாதிரி வளையாது. இப்போ ஆசிட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் ஆசிட் கொடுத்து பார்த்தேன். அதில் ஒன்றும் பெருசாக அழுக்கெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் நல்லா தான் இருக்குங்க. டியூப் வந்து எதுவும் டேமேஜ் இல்லை. பட்டன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தெளிவாக இருக்குது, எதுவும் அடைக்கவெல்லாம் இல்லை. நானும் இன்லைன் ட்ரிப்பர் அடைச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்படி தான் ஒவ்வொரு தடவையும் எடுக்கிறப்ப நினைப்போம், ஆனால் எதுவும் அடைக்கிறதெல்லாம் இல்லை. இன்லைன் ட்ரிப்பர் பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. இதில் வந்து எலி பெருக்கான் கடிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. எலி பெருக்கான் மேக்ஸிமம் கடிக்கிறதில்ல, அது வந்து பெருக்கான் வேணால் கடிக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்காக வேண்டிய ஓசை கடிக்கும். அதுக்கு அங்கங்கே டப்பாவில் ஒரு இடத்துல தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது தண்ணி குடிச்சிட்டு போயிடும், கடிக்காது. நம்ம எடுத்து போட்டு ஓட்டியாச்சு. இப்போ வந்து குப்பை அரைச்சிட்ருக்காங்க. எத்தனை கொத்து வரும் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அஞ்சிலிருந்து ஆறு கொத்து வருதுங்க ஒரு பார்க்கு. மஞ்சள் வந்து வேரலுகள் நோய் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக அதை வந்து தண்ணியில் நனைச்சி போடுறாங்க. இப்போ வந்து ஒரு பார் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சடி அகலம் பிடிச்சிருக்காங்க. அதில் வந்து அஞ்சிலிருந்து ஆறு கொத்து மஞ்சள் பிடிக்குது. எண்பது சென்ட்டுக்கு மஞ்சள் போட போகிறோம்.
பார் பிடிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து வரப்பே இல்லாமல் இருந்துச்சுங்க கரும்புக்கு. மஞ்சள் காட்டுக்கு மட்டும் இடையில வந்து ஒரு வரப்பு போட்டு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து மஞ்சள் போடையில் வந்து அஞ்சரை அடியில் வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். ரெண்டு டியூப் இழுத்துட்டோம்னா காடு பாஞ்சுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அந்த தவறு செஞ்சிடாதீங்க. அஞ்சரை அடி அப்படிங்கிறப்போ ரெண்டரை அடி ரெண்டே முக்கால் அடிக்கு ஒரு நீரோடி எடுத்துட்ருங்க. ஏன்னா இது பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு அடியிலிருந்து அஞ்சரை அடி வரைக்கும் வருது. இடையில பார்த்திங்கன்னா அந்த நீரோடி இருக்கிறப்போ காடு பாஞ்சிருக்கு. இப்போ வந்து நீரோடி இருக்கிறப்போ அந்த அரை அடி நீரோடி வர இடத்துல ஒரு கொத்து மஞ்சள் வந்துடுச்சு. அதனால் காடு கொஞ்சம் நல்லா பா நனைய மாட்டேங்குது. அந்த ஈரம் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகலை. அதனால் நீங்கள் வந்து இடையில ஒரு நீரோடி எடுத்து போடுறது தான் சிறப்பாக இருக்கும். இப்போ இதனுடைய வயசு பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாள் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒன்றரை மீட்ரு வருதுங்க ஒரு பாரோட அகலம். ரெண்டு டியூப் இழுத்துட்ருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் பாய மாட்டேங்குது. அதாவது பார்த்திங்களா லைட்டாக சொட்ட சொட்டையாக தெரியுது. ஆனால் மஞ்சள் முளைச்சிருக்கு. இப்போ கோடையாக இருக்கிறதுனாலையும் துளி அப்பப்போ துளி லைட்டாக உளுந்ததுனாலையும் மஞ்சள் முளைச்சிக்கிச்சு. ஆனால் இருந்தாலும் இடையில வந்து ஒரு நீரோடி இருக்கணும். அப்போ தான் நாளைக்கு காத்தோட்டமாக இருக்குது. உங்களுக்கு இப்போல்லாம் தெரியும் அந்த தண்ணி ஈரமாகாத ஏரியாலாம். இது முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. டியூப்பை எடுத்து எடுத்து மாற்றி போட்டு தண்ணி நனைய வைக்கிற மாதிரி இருந்துச்சு. பார் வந்து மஞ்சளை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை அடியிலிருந்து ரெண்டே முக்கால் அடிக்கு வச்சு ஒரு டியூப் இழுத்துடணும். அதுதான் கரெக்டாக இருக்குங்க. இது மாதிரி அஞ்சரை அடி அஞ்சடி அஞ்சரை அடி வரைக்கும் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரே மாதிரி முளைச்சி வர்றதில்ல. நாற்பது நாளுக்கு மேலே கூட ஆயிரும் போல் இருக்குது ஒரு சில இடத்துல முளைச்சி வர்றதுக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.